Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்டான பீர்க்கங்காய் கிரேவி செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான பீர்க்கங்காய் வந்து ஒரு 2 காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோலையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஒரு கடாயில் வந்து கடலை எண்ணெய் வந்து 2 குழிக்கரண்டி விட்டுக்கிடுவோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு 7 எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இது முக்கால்வாசி நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வதங்கினா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து முக்கால்வாசி நல்லா வதங்கின பிறகு அதில் வந்து ஒரே ஒரு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இப்போ வந்து தக்காளியும் நல்லா வதங்குறதுக்காக இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். உப்பு போடும்போது சீக்கிரமாக தக்காளி வந்து வெந்துடும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடலாம். ஏற்கனவே இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிடுவோம். குழம்பு மிளகாய் தூள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பீர்க்கங்காய் வந்து கட் பண்ணி வச்சோம்ல, அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். பீர்க்கங்காயிலேருந்தே நிறைய தண்ணி விட்டு வரும். இதில் நீர்ச்சத்து நார்ச்சத்து நிறைய இருக்குது. பீர்க்கங்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதை வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது. இப்போ வந்து இதுலேருந்து நல்லா 2 நிமிஷம் வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு 3 பத்தை எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதுக்கு வந்து மசாலா வந்து சீரகம் மட்டும் போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூனு. அதையும் போட்டுட்டு அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அந்த மசாலா கூடயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். எல்லாமே அந்த மசாலா தேங்காய் பேஸ்ட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மிக்சி ஜாரை தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியையும் விட்டுக்கிடுவோம். இது வந்து நம்ம குழம்பு கெட்டியாக வேணுமுன்னா தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கிடலாம், அதிகமாக வேணுமுன்னா தண்ணி அதிகமாக விடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி விட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி ரொம்ப தண்ணி விடலை, கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து இந்த காயெல்லாம் வெந்து வரட்டும். உப்பெல்லாம் சரி பார்த்துக்கிடுவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேகட்டும்.
இப்போ வந்து பீர்க்கங்காய் வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது. குழம்பு கொஞ்சம் வத்தட்டும், சுண்டி வரட்டும். இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுக்கிடலாம். இந்த குழம்பு நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா விட மாட்டேங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ இறக்கி வச்சுக்கிடலாம். இதுக்கு இன்றைக்கி வந்து நான் சாதத்துக்கு தான் இந்த குழம்பு வந்து செஞ்சுருக்கேன். அதை சாதத்தில் ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.